வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. Today பார்த்தீங்கன்னா 2018 TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட பொது தமிழ் கேள்வித்தாள் 50 கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் 100 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆல்ரெடி 50 கொஸ்டினுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2. 51வது கேள்வி, உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான், இந்த உடன்பாட்டு வினை எதிர்மறை வினையாக எவ்வாறு மாறும்னு பார்த்தீங்கன்னா வந்திலன். வந்தான் என்பது உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை பார்த்தீங்கன்னா வந்திலன். 51க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. 52வது கொஸ்டின், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம் பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இல்லம். 5 வகையான நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா இல்லம் என்பது வந்து தவறானது. 52க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. 53 கிளி, கிழி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. கிளினா பார்த்தீங்கன்னா பயம், கிளினா பயம் என்ற பொருளை குறிக்கும். கிளி என்பது கிழித்தல். கிளி என்பது ஒரு பறவை, நமக்கு தெரியும், பச்சை கிளி. ஸோ இதுதான் கிளின்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் ஏ தான் வந்து 53வது கேள்விக்கான விடை. 54 அரசனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி. ஆல்ரெடி நமக்கு இது எல்லாமே தெரியும். அரசன்னா கோ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தான் அரசன்.
55வது கேள்வி, பெற்றான் வேர் சொல்லை கண்டறிக. வேர் சொல் என்பது பார்த்திங்கன்னா ஒரு கட்டளை வாக்கியமாக இருக்கும். பெற்றான் என்பதற்கான வேர் சொல் பார்த்திங்கன்னா பெரு. பெற்றான் என்பதற்கான வேர் சொல் ஆப்ஷன் சி. 56, வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக. வந்த கடைசியாக முடியும் போது ஆ கொண்டு முடிஞ்சதுன்னா அதுதான் வந்து பெயரெச்சம். வா என்ற சொல்லின் பெயரெச்சம் பார்த்திங்கன்னா வந்த. 57வது கொஸ்டின், அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, செடி, செப்பு, செவ்வம், சென்னை. ஸோ இதுதான் சரியான அகர வரிசை. 58வது கேள்வி, காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி ஒரு முழுமையான சொற்றொடராக மாற்றணும். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். 59, கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும் இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கொல்லையிலே குலுங்குவன யாவை. கொல்லையிலே குலுங்குவன யாவை. 60வது கேள்வி, கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, காலமறிந்து விரைந்து செயல்படுதல். 61வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பார்த்திமா தமிழ் கற்பித்தாள். ஸோ அடுத்தவர்களை கொண்டு ஒரு செயலை வந்து செஞ்சோம்னா அதுதான் பார்த்தீங்கன்னா பிறவினை வாக்கியம். தானே செஞ்சாங்கன்னா அது வந்து தன்வினை. இந்த 61க்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பார்த்திமா தமிழ் கற்பித்தாள். வேறு ஒருத்தர் வந்து அவர் வந்து கற்பிக்கிறார், அதனால் வந்து இது வந்து பிறவினை வாக்கியம். 62, பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் எவ்வகை தொடர்? ஸோ இது பார்த்தீங்கன்னா செய்தி தொடர்.
ஒரு நிகழ்வை பார்த்தீங்கன்னா தெளிவாக குறிப்பிட்டால் அது வந்து செய்தி தொடர் என்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் பார்த்தீங்கன்னா நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தார் என்று தெள்ள தெளிவாக சொன்னதுனால இது ஒரு செய்தி தொடர். 63 திருக்குறளும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 7. இது ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுங்க, முக்கியமான கேள்வி. 64 பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா உயர்ந்தவரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் தான் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து பல கற்றும் கல்லாதவர் என்று குறிப்பிடுகிறார். 65வது கேள்வி, திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? லத்தீன்னாலே வீரமாமுனிவர் தான். ஜி போப் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். 65க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். 66 ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடரில் இடம்பெற்ற நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. 66க்கு சரியான விடை ஆப்ஷன் டி மதுரை காஞ்சி. 67 சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியர் சமயம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சமண சமயம். சிறுபஞ்ச மூலம் நூலை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா காரியதாசன். இவருடைய சமயம் என்ன சமயம்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம். 68 அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையைச் சார்ந்தன. ஆன்சர் ஆப்ஷன் பி மருதம். 69 கலித்தொகையை தொகுத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நல்லத்துவானார். கலித்தொகையை தொகுத்தவர் ஆப்ஷன் சி நல்லத்துவானார். 70வது கேள்வி, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு உண்டார் தனி நாகரிகர். நனி நாகரிகர். பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா நற்றிணை. 70க்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. 71 கொன்மு பொருள் கூறுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மேகம். 72வது கேள்வி, நாட்டுப்புற பாடலின் வகைகள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 7 வகைப்படும். நாட்டுப்புற பாடல் மொத்தம் 7 வகைப்படும். 73வது கேள்வி, உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரிய புராணம்.
இந்த கூற்றை யார் சொன்னவர்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார் தான் சொல்லியிருப்பார். பெரிய புராணத்தை உயிர், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம்னு திருவிக்கா சொல்லியிருப்பார். 74 சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுமன். சுந்தரகாண்டம் 5வது காண்டம். ஸோ இது அனுமனை பற்றி சொல்லியிருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுமன். 75வது கேள்வி, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று. ஆன்சர் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கோம், ஈஸி தான். 76 ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா பரணிக்கோர் ஜெயங்கொண்டார்னு ஜெயங்கொண்டாரை பற்றி சிறப்பாக கூறியுள்ளவர் ஒட்டக்கூத்தர். அடுத்து தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 268 கன்னிகள். Answer option A. 78 Thirumalai Murugan பள்ளு நூலின் ஆசிரியரை குறிப்பிடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெரியவன் கவிராயர். 79வது கொஸ்டின், நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? ஆன்சர் விருத்தப்பா. 80வது கேள்வி, முக்கூடற் பள்ளிக்குரிய பாவகை சிந்துப்பா. முக்கூடற் பள்ளிக்குரிய பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்துப்பா. 81 உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் சித்தர் யாருன்னு கேட்குறாங்க. Answer option A Kaduveli Siddhar. Answer பார்த்தீங்கன்னா 81க்கு கடுவெளி சித்தர். 52 கடம் இச்சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உடம்பு. கடம் இச்சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உடம்பு. 83 அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி மகேஸ்வ பூஜை. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மகேஸ்வர பூஜை. 84 திருநாவுக்கரசர் பிறந்த ஊர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவாமூர். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவாமூர். 85வது கொஸ்டின், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. இது யாருடைய கூற்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன்.
85க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். 86 ஜீவானம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சீசு செல்லப்பா. ஜீவனாம்சம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி சீசு செல்லப்பா. 87 முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர்? ஆன்சர் நா பிச்சமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் என்ற நூலின் சிறுகதையின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி. 88வது கேள்வி, பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? ஆன்சர் சிவை தாமோதரனார். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸு, நல்லா பார்த்து வச்சிங்க. அடுத்து 89 ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்பு எத்தனை தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 12. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 12. 90வது கேள்வி, வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். 91வது கேள்வி பாருங்கள், செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எதுனா சோழர் காலம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எதுனா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சோழர் காலம். 92வது கேள்வி, உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்படும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா விண்ணியல் அறிவு. உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியலில் பார்க்கப்படும் பார்த்தீங்கன்னா விண்ணியல் அறிவு. 93 சுபஷாபனாம் பொருள் கூறுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாய்மொழி பற்று. சுபாஷா பிமானம் பொருள் பார்த்தீங்கன்னா தாய்மொழி பற்று. 94வது கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இந்தியன் ஒப்பீனியன். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்னு answer option C Indian Opinion. 96 யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றிச் சென்றனர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொன் மிளகு. பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக பார்த்தீங்கன்னா யவனர்களாக ரோமானியர்கள் பொண்ணை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஈடாக வந்து மிளகு வந்து தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து எதனை சுமந்து வந்து எதற்கு ஈடாக யவனர்கள் ஏற்றி சென்றனர் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. 96 மிதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். 96க்கு ஆன்சர் ஆப்ஷன் பி.
97 ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர். ஸோ அனைவரும் அறிந்த ஒன்று, திருவருட்பிரகாச வள்ளலார். திருவருட்பிரகாச வள்ளலார் தான் ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர். 98 அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகளின் உறுப்பினர்களாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி அம்பேத்கர். வட்டமேஜை மாநாட்டில் தான் இந்த கூற்று வந்து சொல்லியிருப்பார். அடுத்து 99 பெண்களின் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? Answer option C Periyar. So பெண்ணுனாலே பெரியார் தான் வரும். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option C Periyar. So நம்ம 2018 TNPSC நடத்திய தேர்விலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கேள்விக்கான விடை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 50 கேள்விக்கான விடை பார்த்துருக்கோம். 1லேருந்து 50 கேள்விக்கான விடை வந்து ஆல்ரெடி பார்ட் 1ல் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் 51லேருந்து 100 வரைக்கான ஆன்சர் தான் பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் 1 பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம். கடைசி கேள்வி, நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அண்ணா. நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா answer option D Arignar Anna. Okay friends, அடுத்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நண்பர்கள் அனைவரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ பதிவோட கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.